Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சன் டிவியில் புதுசாக லான்ச் ஆக இருக்கிற சீரியல் தான் நம்மளோட ஸ்வாதி அண்ட் நியாஸ், இவங்க ரெண்டு பேரும் பேர் பண்ணி பண்ணுற சீரியல் மூன்று முடிச்சு. ஆல்ரெடி ஹீரோயினோட ப்ரமோ வந்திருந்தது, பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு வ நேத்திக்கு வந்து நம்ம ஹீரோவோட ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஹீரோவை பார்க்கும்போது என்னடா இது, அம்மா மேலே இப்படி ஒரு வெறுப்பாக இருக்குது. டோட்டலாக டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டோரி, பழைய ஜானரே கொண்டு வரல. எப்பயுமே வந்து ஹீரோ ஹீரோயின் மீட் பண்ணுறது, பார்க்கறது, காதலிக்கிறது, கல்யாணம் பண்ணுறது, இல்லைன்னா பிடிக்காமல் கல்யாணம் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து பிடிச்சி வாழ ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து என்னென்னா அம்மா மகன் ரெண்டு பேருக்குமே பிடிக்காமல் இருக்குது. அம்மா வந்து எல்லாருக்கும் நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. ஆனால் மகனுக்கு மட்டும் ஏனோ அம்மாவை பிடிக்காமையே இருக்குது. அவங்கள அவமானப்படுத்துறதையே ஒரு வேலையாக வச்சுக்கிட்டு செய்கிறாரு மகன். அம்மாவா இங்கே யார் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம ஆனந்தராகம் சீரியலில் இப்போ கரண்ட்டாக நடிச்சிட்ருக்க பிரீத்தி சஞ்சீவ் தான் வந்து இதில் நியாஸோட அம்மாவாக நடிக்கிறாங்க. ஒரு கௌரவமான ஒரு தோற்றம், நல்ல ஒரு ராயலான ஒரு லுக்கில் சூப்பராகவே இருக்காங்க. அதே மாதிரி ஹீரோவுமே ரொம்பவே சூப்பராக இருக்கார். ஹீரோயின் ஒரு வில்லேஜ் பொண்ணு. இவங்க வந்து தான் அம்மா மகனை வந்து சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்ன அந்த ஸ்டோரியிலேயே, அதாவது இன்ட்ரோலேயே வந்து தெரிஞ்சிருச்சு. பார்க்கலாம், வெயிட் பண்ணி நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக வரப்போகுது. வர நைன்டீன்த் அன்னையிலேருந்து Monday to Saturday eight thirty பிஎம்க்கு வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது மூன்று முடிச்சு. ரொம்ப ஆர்வமாக காத்துட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணுங்கள்.